தீபக் மகேஸ்வரி அறக்கட்டளையின் சார்பாக பொது அன்னதானம் வழங்கும் விழா நடைபெற்றது. மும்பை சீதா கேம்ப் பகுதியில் தீபக் மகேஸ்வரி அறக்கட்டளையின் சார்பாக பொது அன்னதானம் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தீபக் மகேஸ்வரி தலைமை வகிக்க அவினாஷ் ராணி, சுனிதா தாய் வைத்தி, தினேஷ் கடு, சஞ்சய் ராத்தோடு, இட்டேக்கர் மேடம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இவ்விழாவில் ஓம் சக்தி ஐயப்பன் சேவா சங்கம், தமிழ் சங்கம், இலக்கிய அமைப்புகள் மற்றும் மேலும் இவர்களோடு R R Ravi, Ramasamy, Shekhbhai, Kaliyababu, T M S Narasimhan ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அனைத்து மத பண்டிகைகளுக்கும் ஜாதி மத இன மொழி வேறுபாடின்றி எல்லா தேவைகளையும் தன் சொந்த செலவில் சமூக சேவகர் தீபக் மகேஸ்வரி செய்து வருகிறார். இவர் வருகின்ற மாநகராட்சி உறுப்பினர் தேர்தலில் வெற்றி பெற தகுதியானவர் என அப்பகுதி பொதுமக்கள் தெரிவித்து பாராட்டி வருகின்றனர்.